சரி நண்பர்களே, வணக்கம். தமிழ் கிரிக்கெட் ரசிகனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, சூப்பர் கிங்ஸ் அணி IPL 2025 தொடர்ல பிளே ஆஃப் சுற்றுக்கு போகாம வெளியில போறதுக்கு ரெடியா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இந்த வருஷம் ஆரம்பத்துல இருந்தே அவங்க தடுமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் 9 மேட்ச்ல விளையாடி வெறும் 2 மேட்ச்ல தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதனால புள்ளிப்பட்டியல்ல 10வது இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. 2008ல இருந்து இது வரைக்கும் 10 ஃபைனல்ல விளையாடி 5 கோப்பைகளை ஜெயிச்ச சென்னை அணி தொடர்ந்து ஜெயிக்கிறதுக்கு பேர் போன அணி. ஆனா இந்த வருஷம் அவங்களோட பேட்டிங் சரியில்லாததுனால அடுத்தடுத்த தோல்விகளை சந்திச்சிட்டு இருக்காங்க. இதனால 2020, 2022, 2024க்கு அப்புறம் இந்த வருஷமும் பிளே ஆஃப் சுற்றுக்கு போகாம வெளியில போக போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வருஷம் சென்னை அணி தொடர் தோல்விகளால நிறைய மோசமான ரெக்கார்டுகளையும் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்துல IPL வரலாற்றில ஒரு தடவை கூட சென்னை புள்ளிப்பட்டியல்ல கடைசி இடத்தை பிடிச்சது இல்லைன்னு ஒரு நல்ல சாதனையும் அவங்க கிட்ட இருக்கு. ஆனா அந்த பெருமையான சாதனையை கூட இந்த தடவை CSK இழக்கிற அபாயத்துல இருக்கிறாங்க. இந்த நிலையில சென்னை அணி 10வது இடத்தை பிடிச்சாதான் அவங்க செஞ்ச தப்பெல்லாம் திருத்திக்கிட்டு அடுத்த வருஷம் நல்லா விளையாடுவாங்கன்னு VirenderSehwag சொல்லியிருக்காரு. இது பத்தி அவரு கிரிக்பஸ் இணையதளத்துல பேசினது என்னன்னா, சென்னை 10வது இடத்தை பிடிக்குமா இல்லையான்னு என்னால உறுதியா சொல்ல முடியாது. ஆனா அவங்க 10வது இடத்தை பிடிச்சா அது நல்லா இருக்கும். ஏன்னா அப்போதான் கடைசி இடத்தை பிடிக்கிற அளவுக்கு நாம என்ன தப்பு பண்ணோம்னு அவங்களுக்கு புரியும். இவ்வளவு வருஷத்துல நிறைய ஃபைனல்ல விளையாடின அவங்க இது மாதிரியான தோல்விகளை பார்த்தது இல்லைன்னு சொன்னாரு. அதே நிகழ்ச்சியில பேசின முன்னாள் வீரர் Rohan Gavaskar, வரலாற்றுல 10 ஃபைனல்ல விளையாடி இருக்கிற சென்னை அணி அவங்களோட யோசனைகளை மாத்த வேண்டியதில்ல, ஆனா அணியை மட்டும் சரியா உருவாக்கணும்னு சொன்னாரு. இது பத்தி அவர் பேசினது என்னன்னா, CSK 10வது இடத்தை பிடிச்சா அது ரொம்ப ஏமாற்றமா இருக்கும். அந்த ஏமாற்றம் அவங்க அடுத்த வருஷம் நல்லா திரும்பி வர உதவும்னு சொன்னாரு. என்னை பொறுத்த வரைக்கும் சென்னை 7 இல்ல 8வது இடத்தை பிடிக்கிறத விட 10வது இடத்தை பிடிக்கிறது தான் நல்லது. அப்போதான் அடுத்த வருஷம் ஏதாச்சும் பெரிய மாற்றத்தை அவங்க பண்ணுவாங்க. அதே நேரத்துல இப்போ இருக்கிற யோசனைகளை வச்சுதான் அவங்க 18 வருஷத்துல 10 ஃபைனல்ல விளையாடி இருக்காங்க. அதனால அவங்க சிந்தனையில மாற்றம் தேவையில்லைன்னு சொன்னாரு. சரி நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்த்தது உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். உங்க கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களை பாக்குறேன். நன்றி.